A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
வெளி மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி வரும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வெகு தொலைவில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்கின்றனர். தேசிய நெடுஞ்சாலையின் நடுப்பகுதியில் நிழற்குடை கூட இல்லாத பகுதியில் இறக்கி விடுவதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதனால் காலை நேரத்தில் குழந்தைகள் மற்றும் உடைமைகளுடன் சேறும் சகதியுமான சாலையில் இறங்கி மழையில் இருந்து தப்பிக்க பயணிகள் ஓட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் பார்க்கிங் பகுதிக்கு பயணிகள் நடந்து சென்று இருசக்கர வாகனம் மற்றும் கார்களை எடுத்துக்கொண்டு சென்னையின் மையப்பகுதிகளுக்கு செல்லும் நிலை நீடித்து வருகிறது. பேருந்துகளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்குள் நிறுத்தி நடைமேடை பகுதிகளில் பயணிகளை இறக்கிவிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.